மகாபெரிவாச்சரணம். சிவபெருமானுக்கே உரிய பாடல் ஒன்று உண்டு. தேவாரத்தில் சொல்வார்கள். அவனுடைய நடன அழகை சொல்வதற்காக சொல்லக்கூடிய ஒரு பாடல் என்ன அப்படின்னா, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மானிடத்தே, இந்த மாநிலத்தே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை சொல்லும் பொழுது அந்த பரமேஸ்வரனுக்கு சொல்லப்பட்டதா இல்லை இந்த அம்பிகைக்கு சொல்லப்பட்டதா என்று நமக்கு ஒரு சந்தேகம் எழும். ஏனென்றால் இருவரும் சரீபாதியாக இருப்பதால் எந்த ஒரு உவமையை அந்த சிவனுக்கு சொன்னாலும் அந்த பரமேஸ்வரனுக்கு சொன்னாலும் சரி பாதியாக இருக்கக்கூடிய இவளுக்கும் பொருந்துவதாகத்தான் இருக்கிறது. அதிலும் சில வார்த்தைகள் இவளுக்குத்தான் எழுதியது போல இருக்குமா. அப்படி பார்க்கும் பொழுது இது இந்த அம்பிகைக்கு இதை பொருத்தி பார்த்தால் எப்படி இருக்கும் என்றால், முதலில் சொல்வது குனித்த புருவமும் அப்படின்னு சொல்றாங்க. அம்பிகைக்கு இந்த வளைந்த புருவங்கள் உண்டு. லலிதாம்பிகையை சொல்லும் பொழுது வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண செல்லிகா என்று அழகாக சொல்லுவார்கள். அடுத்தது கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கொவ்வை செவ்வாய் அப்படின்னு சொல்லும் பொழுது அதேதான் லலிதா சகஸ்ரநாமத்துல நவவித்ரும பிம்ப ஸ்ரேண்யக்காரி ரதனக்ஷதா, அதாவது அந்த பிம்ப பழத்தை போல சிவந்த வாய் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குமின் சிரிப்பு. அப்படிப்பட்ட சிவந்த வாயில் இந்த குமின் சிரிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுதுக்கு அம்பிகைக்குன்னு சொல்லக்கூடிய மந்தகாச புன்னகை. அந்த மந்தகாசத்தை சொல்வதற்கு மட்டுமே எத்தனை எத்தனை ஸ்லோகங்கள் உண்டோ அத்தனை ஸ்லோகங்கள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த மந்தகாசம் அம்பிகா அம்பிகையுடையது. அடுத்தது பனித்த சடையும். இப்ப பரமேஸ்வரனுடைய ஜடாமுடி ஈரம் கசிந்து இருக்கிறது. ஏன் அப்படின்னு நமக்கு தெரியும், அங்கே கங்கை வாசம் செய்கிறாள். அதனால் சரி, அம்பிகைக்கு எப்படி கேசபாரங்கள் வந்து ஈரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஏன் இருக்காது, ஹிமவானுடைய பெண்ணாக இருக்கிறார். அந்த பனி மலையின் அவர்களுடைய பெண்ணாக இருப்பதாலோ என்னமோ, அது மட்டும் கிடையாது, அந்த குளிர்ந்த பெண் மட்டும் கிடையாது, நித்திய கிளின்னா என்று சதா உள்ளுக்குள் உருகிக் கொண்டே இருக்கக்கூடியவளாக இவள் இருக்கிறாள். அதனால மனதில் மட்டுமல்ல முழுக்க ஈரம் நிறைந்தவளாக இருக்கிறாளாம். அடுத்தது பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும்.
அம்பாளின் மேலே அருணமயமாக சொல்கிறோம், சிவப்பு தியான ஸ்லோகமாகட்டும். அடுத்தது சர்வாருணா என்று அவளை சொல்லும் பொழுது முழுக்க அருணமயமாக சொல்வது. சரி, இந்த பால் வெந்நீர் இது கொஞ்சம் பொருந்தாது போல இருக்கிறதேன்னு நமக்கு தோன்றும். எங்கே அம்பிகை எங்கே வெந்நீர் பூசி இருக்கிறாள் என்றால் பரமேஸ்வரன் உடலில் பாதியாக இருப்பதால் இவளுக்கும் அந்த பூசிய வெந்நீர் சேர்ந்திருக்கும் தானே. அப்ப இந்த வெந்நீர் அவளுக்கும் உண்டு. அடுத்தது இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம், இது இவளுக்கு மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய வரிகள். ஆம், அந்த பாதம் அம்பாளினுடைய பாதம், அப்படி இனிமை தரக்கூடிய அந்த நடன ஸ்வரூபம். என்னதான் நடராஜனுடைய அந்த நடனத்தை பார்த்தாலும் அந்த இடது பதம் என்பது இவளுடையது. அந்த இடது பதத்தை தூக்கி அவள் ஆடக்கூடிய அந்த நடன ஸ்வரூபத்தை காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே எம் மாநிலத்தை. பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இதை பார்ப்பதற்காக கைலாயத்தில் தான் பார்க்க வேண்டும், அங்குதான் வர வேண்டும் என்று கிடையாது. நான் இங்கேயே எத்தனை முறை வேண்டுமானாலும் தயாராக இருக்கிறேன் என்று திருநாவுக்கரசர் சொல்கிறாரே, அதை போலத்தான் இப்பொழுது அம்பிகையை பார்த்தாலும் நாம் சொல்வோம். அப்படிப்பட்ட இந்த பாடல் இவளுக்கும் அழகாக பொருந்துகிறது. மகா பெரியவா சரணம்.